ஹாய், ஹலோ, வணக்கம். Exercise two point சிக்ஸில் ninth sum. A man repays a loan amount rupees sixty-five thousand by paying rupees four hundred in the first month and then increasing the payment by three hundred every month. How long will it take for him to clear the loan amount? Loan am loan amount என்ன அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட். முதல் மாதம் இன்ஸ்டால்மெண்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். ரெண்டாவது மாதம் வந்து ஃபோ- போன சம்மில் வந்து இன்ஸ்டால்மெண்ட்டோட அமௌண்ட்டு கம்மியாகிட்டே இருந்தது. இங்கே இன்ஸ்டால்மெண்ட்டோட அமௌண்ட் வந்து ஜாஸ்தி ஆகுது. அது ரெண்டாவது மாதம் வந்து three hundred, so seven hundred. இதுதான் நமக்கான ஏபி. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னன்னா, எவ்வளோ நாளில் இந்த அறுபத்தஞ்சாயிரம் அமௌண்ட்டு கட்டி முடிப்பாங்க? போன சம்லையும், that is six eighth சம்மில் வந்து என் வந்து கொடுத்துட்டாங்க. பத்து இன்ஸ்டால்மெண்ட்டில் கண்டிப்பாக கட்டி முடிச்சிருக்கணும். இங்கே என் வந்து நமக்கு தெரியாது. என் தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து எஸ்என்னோட வேல்யூ வந்து எவ்வளோ தெரியுது? Sixty five thousand. ஒரு ஏதோ ஒரு பில் இடம் லோன் அமௌண்ட் வந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஏ வந்து ஃபோர் ஹண்ட்ரட், டி வந்து த்ரீ ஹண்ட்ரட். இப்போ எஸ்என்குரிய formula n by two into two a plus n minus one into d. N வந்து என்னது நமக்கு தெரியாது. So S N is equal to n by two into two a, two into four hundred plus n minus one into three hundred. எஸ்என்னோட amount sixty five thousand. இந்த கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் தான் இந்த லைன். இப்போ இதுக்கு நமக்கு வந்து என்னில் ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் ஃப்ரேம் பண்ண முடியும். ஸோ என் இன்ட்டு இந்த டூ அப்படின்னு எங்கே கொண்டு போயிடுறேன். Two into four hundred eight hundred plus three hundred n minus three hundred. ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணுங்கள். சிக்ஸ்டி ஃபைவ் இன்ட்டு டூனா ஃபைவ் டூ சார் டென்னு, thirteen, one lakh thirty thousand. இப்போ இதில் எயிட் ஹண்ட்ரடில் த்ரீ ஹண்ட்ரட் போச்சுன்னா five hundred. N is equal to five hundred plus three hundred n equal to one three double zero, நாலு ஜீரோ. இப்போ எல்லாத்தையுமே ஹண்ட்ரடால். இப்போ இதுக்கு நமக்கு ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் கிடைக்கும். Three hundred n square plus five hundred n minus one three equal to zero. ஃபுல்லாத்தையும் ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணால் three n square plus five n minus one three double zero is equal to zero. இந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனை ஜென்ரலாக டி ஃபார்ம் போடுவோம். போட முடியலன்னா என்ன பண்ணுவோம்? ஃபார்முலா, சால்விங் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனுக்கு ஃபார்முலா என்னது? X is equal to, sorry, n is equal to minus b plus or minus root of b square minus four a c divided by two a. Numbers கொஞ்சம் பெரிய வேல்யூவாக இருந்தால் அப்படி சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். மைனஸ் பி, பி இருக்கிற இடத்துல ஃபைவ் இருக்குது, minus five plus or minus root of b square என்னது? Twenty five minus four into three into minus one three double zero. So minus minus இருக்கிறதுனால ப்ளஸ் ஆயிரும். Four into three into thousand three hundred by two a. A இருக்கிற இடத்துல த்ரீ இருக்குது, இன்ட்டு சிக்ஸ். இப்போ இதை நான் சிம்பிளிஃபை பண்ணால் minus five plus or minus டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இதை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு கிடைக்கிறது ஒன் ஃபைவ் சிக்ஸ் ஜீரோவா? One five six double zero. இதை நான் ஆட் பண்ணால் எனக்கு கிடைக்கிறது minus five plus or minus one five six two five. இது வந்து தேர்ட்டி ஃபைவோட பர்ஃபெக்ட் ஸ்கொயர்னு நினைக்கிறேன். No, one twenty five one இப்போ இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவோட perfect square. Minus five plus or minus one twenty five divided by six. அப்போ n is equal to minus five plus one twenty five by six. N is equal to minus five minus one twenty five divided by six. இப்போ இதை நான் சப்ராக்ட் பண்ணால் ஒன் டுவெண்ட்டி ஆயிரும். N is equal to one twenty divided by சிக்ஸ்னா twenty. இங்கே n is equal to minus one thirty divided by six. எத்தனை இன்ஸ்டால்மெண்ட்டு தான் கண்டுபிடிக்கணும், எத்தனை மாதத்தில் இந்த லோன் அமௌண்ட்டு கட்டி முடிப்பாங்க. அந்த என்னோட வேல்யூ வந்து ஒரு பாசிட்டிவ் நம்பராக தான் இருக்கும், ஃப்ராக்ஷனாக இருக்க வாய்ப்பில்லை. ஸோ எத்தனை மந்த்து? டுவெண்ட்டி இன்ஸ்டால்மெண்ட்டில் கம்ப்ளீட் the loan amount கட்டி முடிச்சிடுவாங்க. இதுதான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.